ஹாய், வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. இவன் வந்து நம்ம மேட்டுப்பாளையம் அமுதா சிஸ்டர் கொடுத்து விட்ட சாந்தம். அவன் வர்றப்ப ரொம்ப கழுத்தெல்லாம் நான் ரொம்ப வீங்கி போய் சாப்பிட முடியாமல் அப்படியே காதெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. இப்போ ஒரு வாரமாக அவனுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட்டு மெடிசன்ஸ் எல்லாம் போய் நல்லா ட்ரெஸ்ஸிங் பண்ணவும் நல்லா ஆயிட்டான். இப்போது கொஞ்சம் கொஞ்சம் தான் ஃபுட்டு எடுத்துகிட்டு இருந்தான். இப்போ நல்லாவே ஃபுட்டு எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டான். நல்லா ரெக்கவர் ஆகிட்டான். என்ன பிரச்சனைனா ஒரு இடத்துல தான் ஓட்டை இருக்குன்னு பார்த்தோம்னா ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போது தான் தெரியுது அவன் காது கழுத்தை சுற்றி எல்லாமே குறவலை ஃபுல்லாக ஓட்டையாக இருந்துச்சு. இதே போல் தான் எல்லா ஓட்டையும் இருந்துச்சுங்க. இப்போ பரவாயில்ல, நல்லா க்ளீன் பண்ணி புழுவெல்லாம் கொட்டிருச்சு, நல்லா இருக்கான். இப்போது இன்றைக்கி நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். நல்லாவே ரெண்டு டைம் சாப்பிட்டான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இவனுக்கு இவனுக்கு கடவுள் யாருன்னு கேட்டால் நம்ம கவு க அமுதா மேம் தான் சொல்லணும். அவங்க இல்லைன்னா இவன் நேரம் இவன் வாழ்க்கை என்ன ஆயிருக்குன்னே தெரியாது. நான் பண்ணினதெல்லாம் ரெண்டாவது பட்சம்தான். பட் அமுதா மேமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவனுக்கு கருத்தடையும் பண்ணணும். Thank you.